ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில். உங்களுக்கெல்லாம் அத்திவரதர்னு தான் சொன்னால் புரியும். அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கொடியேறிச்சு. இன்றைக்கி மூணாவது நாள் கருட சேவை, கோபுர தரிசனம் பாருங்கள். இந்த கோபுர தரிசனம் பார்க்குறதா இருந்தால் நம்ம வெடிய காலையில் மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் கோவிலில் போய் இருந்தால் மட்டும்தான் அஞ்சு மணிக்கு கோபுர வாசல்லேருந்து இந்த கருடர் வெளியே வந்துடுவார் வரதர். அதை பார்க்க முடியும். நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கருட சேவையை பொறுத்த வரைக்கும் எங்கள் எங்கள் நான் மெயின் ரோட்லேயே தான் போகும். அந்த மெயின் ரோடுக்குள்ளே இருக்கிற தெருக்களில் எல்லாரும் அந்தந்த மெயின் ரோடு வழியாக வந்து அங்கே எல்லாரும் சாமி பார்த்துருவாங்க. ஆனால் இந்த கருட சேவையை பார்க்கணுன்னா மட்டும் நாங்கள் அஞ்சரை மணிக்கெல்லாம் ரோட்டில் போய் நிற்கணும். அப்போ தான் அவ்வளோ சீக்கிரமாக வந்துடுவார் இந்த கருடர். இந்த வ இந்த கருட சேவை மட்டும் ரொம்பவே ஸ்பெஷலானது. எங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கெல்லாம் ரோட்டில் வந்து அழகாக அந்த அந்த மெயின் ரோடு ஃபுல்லாகவே பயங்கரமாக பிளாக் ஆகிடும். ஃபுல்லாகவே வந்து ஜன கூட்டங்க தான். அவங்கவுங்க தெரு அந்தந்த தெருக்களில் இருக்கிற ரோடு வழியாக வந்து எல்லாருமே நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. அந் இதை பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த முறை பார்த்தீங்கன்னா மே மாதம் முதல்லயே வந்துடுச்சு. எப்போயுமே கடைசியில் வரும், அப்படி இல்லைன்னா ஜூன் ஃபஸ்ட்டில் தான் தேரெல்லாம் வரும். இந்த முறை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக வந்ததுனால சம்மர் ஹாலிடேஸ்க்கு ரொம்பவே எல்லார் வீட்லேயும் கெஸ்ட்டு அதிகமாக இருக்காங்க. தேருக்கு கூட பார்த்தீங்கன்னா ரொம்பவே கூட்டம் இருக்கும். எல்லா குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா இந்த தேரையும் கருட சேவையும் பார்க்குறதா இருந்தால் மே மாதம் கடைசியும் இல்லை தேரும் பார்த்தீங்கன்னா ஜூன் ஃபஸ்ட்டில் தான் வரும். இந்த முறை பார்த்தீங்கன்னா பதிமூணாந்தேதி மே மாதம் கருட சேவையும் பதினேழாந்தேதி தேரும் வந்துடுது. எல்லா விருந்தினருக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே இந்த முறை திருவிழா எல்லாமே நல்லா பார்க்கலாம். நீங்களும் நல்லா பார்த்துக்கோங்க. காஞ்சிபுரத்துக்கு வர முடியாதவங்க இந்த வீடியோவில் நல்லபடியாக சாமி கும்பிட்டுக்கோங்க. நம்ம வாங்க எங்கள் ரோடு வழியாக வந்த கருட சேவையை நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். என்னென்னா நம்ம இது நானும் இந்த முறை ஊருக்கு போகல, எங்கள் பையன் போயிட்டு தான் எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பி விட்டாங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி ச அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. வாங்க எங்கள் ஸ்ட்ரீட் வழியாக வந்த கருட சேவையை நம்ம பார்க்கலாம்.